Uvari சுயம்புலிங்க சுவாமி கோவில் தைப்பூச தேரோட்ட விழா கோலாகலமாக நடைபெற்றது. nellai மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள உவரி கடற்கரை ஓரத்தில் அமைந்து உள்ள சுயம்புலிங்க சுவாமி கோவிலில் தைப்பூச தேரோட்ட விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கடற்கரையில் பிரம்மாண்ட தேரோடும் அழகை காண்பதற்காக வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்தனர். nellai, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மட்டுமின்றி தமிழகத்தில் பிற மாவட்டங்களிலிருந்தும் கேரளா உட்பட வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து தேரோட்டத்தை கண்டுகளித்தனர். தைப்பூச திருவிழாவை ஒட்டி அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம். நடம் பிடித்து இழுக்கின்ற அன்பர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஆங்காங்கு ஒதுங்கி நின்று பக்தர்கள் இறை தரிசனம் செய்யுமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். என்று சொல்கின்ற அந்த பஞ்ச அட்சரம் என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரத்தை பக்த பெருமக்கள் இப்பொழுது தன்னுடைய இணைத்துக் கொண்டிருக்கின்ற பக்த பெருமக்கள் சிவாய நமக என்ற மந்திரத்தை இடைவிடாமல் செபிக்கணும். அது நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய வந்திருக்காக ஒரு பக்கம் இருக்கிறது. வான்மலையிலிருந்து பெய்கின்ற பெரும் வெள்ளத்தை விட அதிகப்படியாக இந்த பூமி ஆங்காங்கு முக்கடலும் சங்கமிக்கும் இந்த உவரி கரை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பெருமானை கண்டுபிடித்து அவனை வணங்குவதற்குண்டான பாக்கியம் பல ஜென்மங்கள் பண்ணிய புண்ணியம்தான். எத்தனையோ பாவங்கள் நிறைவு.
அந்த கோவில் என்று சொல்கின்ற பொழுது மூன்று உயர்வுகள் பெற்ற தலமாக ஒவ்வொரு தலமும் விளங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையில் நம்முடைய உவரி கோயில் என்று சொல்கின்ற பொழுது இங்கே மூர்த்தி விசேஷமான ஒரு மூர்த்தி. நம்முடைய ஆன்மீக மிக உயர்வான விஷயங்கள் என்னவென்றால் இறைவனை வணங்குவது மிக உயர்ந்த ஒரு விஷயம். அதிலே இப்படித்தான் பகவானை வணங்க வேண்டும் என்ற ஒரு சாஸ்திரமும் நமக்கு இருக்கிறது. எல்லாரையும் எல்லா முறைப்படியும் வணங்க முடியாது. ஆனால் ஆண்டவனை வணங்குகிற பொழுது இப்படித்தான் வணங்க வேண்டும் என்ற ஒரு தோற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாயாரை வணங்குகின்ற பொழுது வயிற்றுக்கு நேராக கையை வைத்து வணங்க வேண்டும் என்றும், தந்தையாரை வணங்குகிற நமக்காக சிவபெருமானுக்கு உயர்ந்த பேரருள் தருகின்ற மிக அற்புதமாக கிடைத்தது. வாழ்த்து வாழ்கிறார்கள். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. அவனை வாழ்த்துகின்ற பொழுது அவன் வாழ்க்கை வந்து அவன் உயர்வடைவதில்லை. அவனை வணங்குவதனால் அவனை வாழ்த்துகின்ற நாம் இந்த பிறவியில் உயர்வடைவோம் என்பதற்காகத்தான்.
சிவாய சிவாய ஓம் நம பாவங்கள் நிவர்த்தியாக இந்த நாம ஜபமே நம்மையெல்லாம் உயர்வுக்கு கொண்டு வருகின்ற மிகப்பெரிய ஒரு மரக்கலம். ஜபம் செய்து கொண்டிருக்கின்ற கால நேரம் அந்த நாமத்தை ஜபம் செய்து கொண்டே எம்பெருமானாகிய சுயம்புலிங்க சுவாமியையும் மனோன்மணி அம்பாளையும் வணங்கிக் கொண்டிருக்கின்ற உன்னதமான ஒரு உணர்வு தருகின்ற நேரம். இதனை நான் நாடேன் என்று சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாடலாக பாவிக்கிறார். அப்பேற்பட்ட மொழியை மிகப்பெரிய பேர் ஓமை தரக்கூடிய ஆன்மீக உலகமே வியந்து பாராட்டக்கூடிய அளவு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அடியவர்களுக்கு ஒன்றும் செய்யாதுன்னார். ஓம் நம சிவாய. திருத்தேரினுடைய ஏற்பட்ட அந்த இரண்டு கடவுள்களும் இப்பொழுது அம்பாள் வழி தாய் தந்தை அம்மையப்பனாகவும் இப்பொழுது காட்சி தருகிறார்கள். அதனால்தான் நம்முடைய அடியார்கள் பாடினார்கள். நம்முடைய அப்பர் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருத்தேரானது ராஜவீதி என்று சொல்லக்கூடிய வடக்கு ரத வீதியில் முக்கால் வாசி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அந்த சுயம்புலிங்க நாதனும் அருகாமையில் அம்பாளும் சந்தோஷ உற்சாகத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.